ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மீன் வாங்கியாச்சு. என்ன மீன் வாங்கியிருக்கேன்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாவல் மீன் தான் வாங்கியிருக்கேன். பார்த்தீங்களா, நல்ல பெரிய வாவல். பார்த்தீங்களா நண்பர்களே, பெருசாக இருக்கு. இப்போ வாவல் மீன் சீசன் போல கிடக்கு. ஒரே வாவல் மீனாவே வந்து கொண்டிருக்குது. நான் இன்றைக்கு போன டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆயிட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாவல் மீனும் தலப்பத் மீன், விழா மீன், அதுக்கப்புறம் கலவா அதுகள் தான் இருந்துச்சு. எனக்கு இதில் வாவல் மீன் கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சா உண்டு. இந்த சைஸில் 3 மீன் மட்டும்தான் இருக்கு வாவல். அதில் ஒன்று எடுத்தாச்சு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் 900. எப்படி விலைன்னு சொல்லுங்க சரியா? இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் 900 ரூபா வந்துச்சு. அங்கால மிச்சம் ஒரு 100 ரூபா தான் இருக்குது. அந்த 100 ரூபாய்க்கு சாலையை போடுங்கடா, இவ்வளோ சாலை தந்தார். பார்த்தீங்களா எத்தனை சாலை? 2 4 6 8 சாலை. ஒரு சாலைக்கு 10 ரூபா கூட விலையில போல இருக்கு நண்பர்களே, இல்லையா? அதில் இவ்வளோ சாலை வாங்கிட்டு வந்தாச்சு. இங்கே சாலை மீன் மகன் எல்லாம் பெருசாக சாப்பிட மாட்டார் பொரிச்சாலும். அதில் இவ்வளோ போதுமண்டு இதையும் வாங்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாவல் மீனையும் வாங்கிட்டு வந்துட்டேன். எப்படி ரெண்டுக்கும் சேர்த்து 1000 ரூபா வந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நான் என்ன சமைக்க போகிறேன். நீங்களாம் கறிக்கெல்லாம் வாங்கிட்டீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணு.